இன்றைய தினத்தில் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் கு. செல்வ பெருந்தகை அவர்களை சந்தித்து எங்கள் சங்கத்தினுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். தமிழக அரசு அதனுடைய கேபிள் டிவி நிறுவனம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு 35 ஆண்டு காலமாக தொழில் நடத்தி வரக்கூடிய எங்கள் பகுதிகளில் புதிய ஆபரேட்டர்களை உருவாக்கக்கூடிய நிலையை உருவாக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை உருவாக்கி வருகிறார்கள் அரசு கேபிள் டிவி நிர்வாகம். அதை நிர்பந்தப்படுத்தக்கூடிய விஷயங்களை தலையிட வேண்டும், மாநில முதல்வர் அவர்களுக்கு கவனத்தை கொண்டு போக வேண்டும் என்று இன்றைய கூட்டணி கட்சி தலைவர்களான செல்வ பெருந்தகை மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை சந்தித்து இன்றைக்கு மனு கொடுத்திருக்கின்றோம். நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பி. சண்முகம் அவர்களை சந்தித்திருக்கின்றோம். அதற்கு முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களை சந்தித்திருக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கின்றோம். மாநில முதல்வர் அவர்களையும் சந்திப்பதற்காக அனுமதி கேட்டிருக்கின்றோம். எனவே எங்களுடைய கோரிக்கை என்பது இந்த அரசாங்கம் செவிசாய்க்கப்பட வேண்டும் என்று உங்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துறாங்க?
அதாவது கேபிள் டிவி வந்து ஒரு 35 ஆண்டு காலமாக 25,000 26,000 பேர் தமிழ்நாடு முழுக்க தொழில் நடத்தி வர்றோம். புதுசாக ஒரு இடத்துல போய்ட்டு, அதாவது அரசு பாக்ஸை தான் கண்டிப்பாக போட வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தி எங்களை நாங்கள் மறுக்கும் பொழுது, ஏன் அரசு பாக்ஸை மறுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட ஒரே ஒரு பேக்கேஜ் மட்டும்தான் இருக்குது. வாடிக்கையாளர்கள் இன்றைக்கி ட்ராயோட ரூல்ஸ் பிரகாரம் ஒரு சேனல் கேட்டால் கூட அந்த ஒரு சேனலை கொடுக்கணும். ஹெச்டி குவாலிட்டி கேட்டாங்கன்னா ஹெச்டி குவாலிட்டி கொடுக்கணும். ஆனால் அரசு கேபிளில் அந்த மாதிரியான ஒரே ஒரு பேக்கேஜை வைத்துக்கொண்டு நீங்கள் பாக்ஸு போடுங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்படி போட முடியும்? எனவே அரசு பாக்ஸையும் நாங்கள் ஓட்டுறோம். ஆனால் இப்போ ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு முழுக்க 1 கோடி செட்டப் பாக்ஸுகள் தனியாரும் அரசும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வகையில் 10 லட்சம் பாக்ஸ் தான் அரசு பாக்ஸ் என்பது இருக்குது. ஆனால் இப்போ மந்த்ரா கம்பெனிங்கிற தனியார் நிறுவனம் ஒரு 10 லட்சம் பாக்ஸுகளை கையில் வைத்திருப்பதனால் இந்த அரசாங்கம் முடிவதற்குள் இந்த பாக்ஸுகளை விற்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு எங்களை நிர்பந்தப்படுத்துவதனால் புதியவர்களுக்கு அவர் நாங்கள் மறுக்கும் பொழுது புதியவர்களுக்கு கொடுக்கிறார்கள். புதியவர்கள் கொடுக்கும் பொழுது அங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் என்பது உருவாகுது என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம்.
சார், இப்போ அந்த பாக்ஸில் புதுசாக எதனா டெக்னாலஜி கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா, இல்லை அந்த பாக்ஸை விற்கணுன்ற நோக்கில் கொண்டு போயிருக்காங்க?
சமூக விரோதம்.
பாக்ஸில் எந்த டெக்னாலஜியும் கிடையாது, ஒரே டெக்னாலஜி தான். பேக்கேஜ் அவர்கள் பல பேக்கேஜ்களை உருவாக்கணும், அதை அவங்க உருவாக்குறதுக்கு தயாரில்லை. ஹெச்டி குவாலிட்டி என்பது அவங்கள்ட்ட அரசுக்கிட்ட என்பது கிடையாது. பழைய பாக்ஸே தான் கொடுக்குறாங்க. பாக்ஸை விற்கணுங்கிற நோக்கத்தில் தான் பண்ணுறாங்க.
ஏற்கனவே பாக்ஸ் வாங்கி வச்சிருப்பாங்க வாடிக்கையாளர். அவங்கள அதை எடுத்துட்டு திருப்பி 500 ரூபாய்க்கு இதை திணிக்க சொல்றாங்க.
சார், அந்த புதிய ஆப்ரேட்டர்ஸ் அவங்க உருவாக்குறப்ப அங்கே கேபிளை கட் பண்ணுறது அந்த மாதிரியான பிரச்சனை நடக்குது.
அதுதான்.
ஆமாம், இப்போ புதிய ஆப்ரேட்டர்ஸ் இப்போ உங்களுக்கு தெரியும் கேபிள் டிவி எப்படின்னு ஒரு தெருவில் வந்து எல்லாமே கருப்பு ஒயராக தான் போகும். இப்போ ஒரு திடீர்னு ஒருத்தர் 35 வருஷம் அந்த ஏரியாவில் நாங்கள் தொழில் நடத்திக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒருத்தர் கொடுத்து அவர் ஒரு ஒயர் எடுத்து எங்கள் பாக்ஸ் எடுத்து போடும் பொழுது என்ன ஆகும்னா, ரெண்டாவது ஒரு கஸ்டமரை பிடிக்கிறதுக்காக 100 ரூபா பொருளை 50 ரூபாய்க்கு தரேன், 25 ரூபாய்க்கு தரேங்கல வாடிக்கையாளர்கள் அந்த கலெக்ஷன், அந்த மாத கலெக்ஷன் என்பது நின்று போயிடுது. அப்போ அதை இப்போ ப்ரைவேட் கம்பெனி கட்டலைன்னா பாக்ஸ் ஆஃப் ஆகிடும். அப்போ இது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது அவங்களுடைய வருமானத்தை இழக்கக்கூடிய நிலைமை என்பது ஆப்ரேட்டர்களுக்கு உருவாக்கப்படுது.
சார், இதனால வாடிக்கையாளர்கள் எந்த அளவுக்கு
வாடிக்கையாளர்கள்னா அவங்க விரும்பி, அதாவது ஒரு மனித உரிமை மீறல் தான் இது. மனித உரிமை மீறல் தான் அது. அதாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் விரும்புகின்ற சேனல், இப்போ அதாவது டிடிஹெச்சுக்கு போகிறாங்க, டிடிஹெச்சில் பல்வேறு கம்பெனிகள் என்பது இருக்குது. எனவே அப்படி இருக்கும் பொழுது வந்து அரசு கேபிள் டிவி தான் பார்க்கணும்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம் இருக்குங்கிறது தான் கேள்வி. வாடிக்கையாளர் அதில் சஃபர் ஆகுறாங்க. அதே போல் வந்து குடிசை மாற்று வாரிய வீடுகளில் வந்து கேபிள் டிவி தொழில் நடத்துவதற்கு வந்து ஒரு வைப்பு தொகையை கொடுத்து மாதம் 20 ரூபாய் கட்டணும். அதாவது டிடிஹெச் வச்சுருந்தா கூட அந்த வீட்டுக்கு நாங்கள் 20 ரூபா கட்டணும். இப்போ அங்கே வந்து நாங்கள் டெபாசிட் கட்டி அங்கே நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல அங்கே வந்து அரசு கேபிள் டிவி தான் நடத்தணும், இல்லாட்டினா உங்கள் உரிமத்தை ரத்து செய்யன்றோன்னு சொன்னால் அங்கே வாடிக்கையாளர் சண்டைக்கு வராங்க. நீ ஏன் போட்டிருக்க பாக்ஸை கலட்டுற, எனக்கு தேவையான சேனலை கொடுன்னு கேட்கல. அரசுக்கிட்ட அந்த தேவையான சேனல் என்பது கிடையாது, பேக்கேஜில் என்பது கிடையாது.
சார், இது மாதிரியான பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வர்றப்ப வழக்கு பதிவு செய்கிறாங்களா? அது காவல்துறை வரை போயிருக்கா?
ஆமாம், இது வரைக்கும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வழக்கு பதியப்பட்டிருக்கு, அங்கே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இது விகர்ஸாகும் பொழுது அது கூடுதலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது.
அரசாங்கம் வந்து அந்த.
திமுகவோட கூட்டணி கட்சிகளை சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன?
திமுக கூட்டணி கட்சிகளை சந்திப்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கும் இருக்கு, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆனால் எங்களுக்கு விரோதமாக போகும் பொழுது நான் அதை எதிர்த்து நாங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கான விஷயங்களும் வரும். இப்போ மாநில முதல்வர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக ஏற்கனவே எங்களுக்கு கேளிக்கை வரி தள்ளுபடி செய்த அரசாங்கம் தான் இது. எங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி மீறும் பொழுது நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தான் போக வேண்டிய தள்ளிவிட நிலைமை அரசாங்கம் உருவாகுது.